இந்தியாவிலே அதிகப்படியான சிமெண்ட் ஆலைகள் இருக்கக்கூடிய மாவட்டம் பார்த்தீங்கன்னா அரியலூர் தான். 9க்கும் மேற்பட்ட சிமெண்ட் ஆலைகள் வந்து அரியலூர் மாவட்டத்தில் இருக்கு. சமீபத்தில் கூட ஒரு அறிக்கை சொல்லி ஒரு அறிக்கையை பார்க்கும்போது சிரிப்பா இருந்தது. மாசு கட்டுப்பாடு குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டம் அரியலூர் சொல்றான். எந்த ஆய்வகத்துல அந்த அறிக்கையை கொண்டு வரான்னு தெரியல. எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான விஷயம் பாருங்க. இந்தியாவிலே அதிகப்படியான சிமெண்ட் ஆலைகள், நீங்க அந்த அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாலைகளை பயணிக்க முடியாது. நீங்க போய் நீங்க ஒரு வாகனத்தை பயணிச்சீங்கன்னா எப்ப எந்த லாரி அடிப்பானே தெரியாது. எந்த நேரமும் அந்த சிமெண்ட் ஆலைகளுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்க லாரிகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அதிகப்படியான விபத்துகள் நடக்கக்கூடிய மாவட்டமா இருக்கு. ஆனால் இந்த அரசுகள் இந்த மாசு கட்டுப்பாடு யாரை சொல்லுது, அங்கதான் வந்து மாசு கட்டுப்பாடு இந்தியாவிலே குறைவா இருக்குன்னு சொல்லுது. அப்ப இந்த அரசுகள் எவ்வளவு மோசமானதா, மக்கள் விரோத செயல்பாடுகள் எவ்வளவு, அது நீங்க திமுக அதிமுக பேதமே கிடையாது, பாஜக காங்கிரஸ் எந்த பேதமும் கிடையாது. அரசுகள் மக்களுக்கு எதிரானதா தான் இருக்கு. அதை வந்து நம்ம எப்பவுமே மறுக்க முடியாது. அதை வந்து தலைவர் வேல்முருகனும் எந்த இடத்துலையும் மறுத்து பேசுறேன். நான் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறேன் அப்படிங்கிறதால திமுகவின் கொள்கை மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு ஆதரவா நிக்கிறேன்னு அவர் எந்த இடத்துல சொல்ல தயாரா இல்லை. அதனால வந்து உறுதியாக கடலூர் மாவட்டத்தில் அந்த தோல் தொழிற்சாலையாக இருக்கட்டும், இந்த கெம்ப்ளாஸ்ட் விரிவாக்கமாக இருக்கட்டும், இது அனைத்துக்கும் எதிராக thamizhaga vazhurimai katchi மிகப்பெரிய அளவில் தொடர் மக்கள் போராட்டத்தை கையில் எடுக்கும். உறுதியாக அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்த விடாது.